ஹாய், ஹலோ, வணக்கம். இருந்தும் கெடுத்தான் செத்தும் கெடுத்தாங்கிற மாதிரி இந்த மழை வந்து சில பேருக்கு வரமாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து ரொம்ப இடைஞ்சல் கொடுத்துருச்சு. அது பாருங்க, அப்படியே கட்டிடுச்சு, தண்ணி கட்டிடுச்சு. இப்போ தான் அந்த கடலை போட்டு இது பண்ணோம், எல்லாமே தண்ணி கட்டிடுச்சு. கரெக்டாக முளைச்சி வெளில வர டைமு எல்லாத்தையும் அப்படியே கையாட்டி அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இன்னொரு வஞ்சியில் அந்த பாருங்க இப்படி போகுது பாருங்கள், இன்னொரு வஞ்சியில் அப்படியே எடுத்து விட்டு கடைசியில் அந்த கடைசியில் இது பண்ணி வெளியே அந்த பக்கம் அனுப்பணும். இல்லாட்டினாக்கா அந்த போட்டது எல்லாமே வேஸ்ட்டு, எல்லாமே அழுவிடும், பயிரெலாம் அழுவிடும். இப்போ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வந்து திடீர்னு இன்றைக்கி மழை வந்துருச்சு. ஒரு 4 நாள்லாச்சும் காய்ச்சலில் கிடக்கணும் தண்ணி விட்டு. ஆனால் திடீர்னு மழை வந்துருச்சு. வாங்க, அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். வேறே விட்டுருச்சு பாரு.
கடலை தானே மர தூத்தா வருது.
இந்த மாதிரி தான் போடணும். அப்படியே போய் அப்படியே போவோம் பாருங்கள். அந்த கடைசியில் அப்படியே எல்லாத்தையுமே இது பண்ணிடுவோம். இந்த பயிர் சங்கு தான் நினைக்கிறேன், பார்ப்போம். பிடிச்ச வேலை அது.
வெங்காயத்தை பார்த்து இது பண்ணுங்க.
இந்த ஓரம் பூரா வெங்காயம் அப்படியே நட்டுருக்கோம் பாருங்கள். அப்படியே காட்டு, அப்படியே அப்படியே ஓரம் பூரா இந்த சைடு தான் வஞ்சியில் அப்படியே நட்டு வச்சுருக்கோம். வெங்காயம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொஞ்சம் வெங்காயம் தேறிடும் போல். இந்த மானம் அப்படியே விட்டுருச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லாட்டினாக்கா சங்கு தான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போம் என்னன்ட்டு. பாருங்கள், அங்கெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இது வடிகால் கரெக்டாக நம்ம வயல் வந்து வடிகால், அதனால தான் அந்த மாதிரி பிரச்சனை. தெரியுதா? இதை பாருங்கள், இப்போ தான் வேர் விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த கடலப்பயிர் வந்திருக்கு பாருங்கள் நல்லா. இது வந்து இந்த டைமில் வந்து தண்ணி கட்டுனுச்சுன்னா அப்படியே அழுகி போயிடும். அழுகி போச்சுனாக்கா ரொம்ப கஷ்டம். வருஷா வருஷம் இந்த டைம்லாம் மழை வந்து விட்டுரும். இந்த வருஷம் மழை வந்து இருந்ததுனால நம்மளுக்கு ரொம்ப உபத்திரியம் ஆயிடுச்சு. சில ஏரியாவில் மழை வேணும் அப்படிம்பாங்க. அது என்ன பண்ணுறது, இயற்கை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வருதான்னு பார்ப்போம், நம்பிக்கை வைப்போம், வருதான்னு பார்ப்போம் எப்படின்ட்டு.
இந்த இடத்துலையும் திறந்து விடுங்க.
மறுபடியும் மழை வந்து பலமாக வந்துருச்சு. இது என்ன பண்ணுறதுன்னு தெரில. இயற்கைக்கு நாம் தான் எதிரியாக்கிட்டோம். அதனால தான் பருவம் விட்டு பருவம் பெய்யுது மழை. இயற்கையை நம்பி நம்ம போட்டோம், இயற்கையை வந்து எதிரியாக்கின விளைவு தான் இது. இப்போ வந்து இதில் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி இனிமேல் கடலை வந்து விழாது. சல்லி வேர் அதிகமாக போயிடும். ஆணி வேருக்கும் சைடில் வரும்ல சல்லி வேர், கடல வைக்கிற வேர் வந்து அதிகமாக போயிடும். அது என்ன தான் களை வெட்டினாலும் வந்து கடலை பிடிக்காது. இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி பாருங்கள், அங்கேருந்து தண்ணியை வடித்து விட்டு அப்படியே வடித்து விட்டு போயிட்டுருக்கு தண்ணி. அந்த ஓரமாக அந்த வரப்பு ஓரமாக வெளியே போயிட்டுருக்கு பாருங்கள். இன்னையோட இந்த மழை விட்டு ஒரு 4 நாளைக்கு நல்லா வெயில் அடிச்சதுன்னா எப்படின்னாச்சும் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பொழைச்சிக்கும். இல்லாட்டினா அப்படியே கொடி தான் வரும். கொடியை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம விவசாயத்தில் மற்றபடி ஒன்றும் லாபம் இல்லைன்னா சொல்ல முடியாது. நம்மளுக்கு இயற்கை பேரிடர் இந்த மாதிரி இயற்கை வந்து நம்மளுக்கு சதி பண்ணாமல் இருந்துச்சுன்னா நல்லா போயிடும் விவசாயம், நல்ல லாபம்தான். இதை பாருங்கள், முந்தைய வீடியோவில் காட்டினேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் லைட்டாக இப்போ தான் கருது வச்சிருக்கு, இப்போ தான் பால் விட்டுருக்கு கருது, தெரியுதுங்களா? அதுக்குள்ளே சாஞ்சிருச்சு பாருங்கள். கருது வச்சு தலைகணத்தில் தான் சாயும், அதுக்குள்ளே சாஞ்சிருச்சு. இவங்களுக்கும் கஷ்டம்தான். இதெல்லாம் ஒழுங்காக பராமரிச்சிருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது இயற்கையும் அந்த மாதிரி நம்மளுக்கு பண்ணிருச்சு. இந்த கருது தெரியுதா? பால் வச்சிருக்கு பாருங்க, கருது வச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் முத்திருச்சு, முத்திருச்சு, தலை சாஞ்சிருச்சு. இதுதான் நிலைமை. நம்மளுக்கு வந்து விவசாயத்துக்கு ஒரே எதிரி வந்து இயற்கை தான். இயற்கையை எதிரியாக்குனதே நம்ம தான். இயற்கையை எதிரியாக்கிவிட்டோம். செய்யக்கூடாத வேலைகள்லாம் செஞ்சு விஞ்ஞானம் விஞ்ஞான வளர்ச்சி அப்படி இப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இயற்கையும் நம்மளுக்கு எதிராக திசை திரும்பிருச்சு. வருங்காலம்லாம் என்னமா இருக்கும்னு தெரியல, பார்ப்போம் என்னமான்ட்டு. இதுதான் இந்த வருஷத்தோட நிலமை, இந்த வருஷம் விவசாயத்தோட நிலமை. அதான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம்ட்டு இந்த வீடியோ போட்டேன். இன்னைக்கு திடீர்னு மழை வந்துருச்சு நேற்று விடிய காலம். இன்னும் அங்கே ஒரு 1.5 காணி நல்ல வேளை அதை போடல, இல்லாட்டினா அதுவுமே வீணாக இருக்கும். அதுதான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். ஒரு கையில் கொடை பிடிச்சிருக்கேன், ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிருக்கேன். அதனால் எனக்கு கையாட்டி வணக்கம் வைக்க முடியாது. நன்றி, வணக்கம்.